அனைவருக்கும் வணக்கம். முதலாவதாக இன்றைக்குள்ள டாப்பிக்கை ஒரு சின்ன ஷார்ட்ஸாக பார்த்துட்டு உள்ளே போயிடலாம். பார்க்கலாமா? கதை, திரைக்கதை, வசனம் என எல்லாமே அருமையாக இருக்குல்ல. இப்படி ஒரு அன்பான பணிவான முதல்வரை சத்தியமாக நான் பார்த்ததே கிடையாது. என்னடா 12 நாட்களாக போராடிட்டு இருக்காங்க, இந்த மக்களை நம்ம ஐயா கண்டுக்கவே இல்லைன்னு நினச்சேன். ஆனால் கூலி படம் பார்த்துட்டு தன்னோட மனசை தேத்திட்டு இந்த மக்களுக்காக 6 அருமையான திட்டங்களை சலுகைகளோடு கொண்டு வந்திருக்காரு நம்ம ஐயா. பார்க்கலாமா? வேலை பார்க்குற துப்புரவு பணியாளர்களுக்கு இலவச காலை உணவு திட்டம், இலவச வீட்டு வசதி திட்டம், இன்சூரன்ஸும் கூட, அதாவது 5+5 10 லட்சம் ரூபாய்க்கான காப்பீடு, சுய தொழில் செய்து முன்னேறதுக்காக மானியத்தோட கடன் உதவி திட்டம், இவங்களோட பிள்ளைங்க காலேஜ் படிக்கும்போது அவங்களோட படிப்பை ஊக்குவிக்கிறதுக்காக இலவச உதவித்தொகை திட்டம். ஒருவேளை பணியில் இருக்கும்போது இந்த மக்கள் யாராச்சும் துரதிருஷ்டவசமாக இறந்துட்டாங்கன்னு வைங்களேன், கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய்க்கான நிவாரணம் என பல சலுகைகளை அள்ளி கொடுத்துருக்காரு நம்ம ஐயா. ஆனால் இதில் சோகம் என்னன்னா, இந்த சலுகைகள் எல்லாம் இவங்களுக்கு தானானு உத்தரவாதம் கிடையாது. எப்படி ஆளை ரெடி பண்ணி ஸ்கிரிப்டையும் கொடுத்து பணத்தையும் கொடுத்து மண்டைக்கு மேலே இருக்கிற கொண்டையை மறந்தது மாதிரி மைக்கை தட்டி விட்டு போர்டால மறைச்சி மேயர் பிரியாவும் சேகர் பாபுவும் ஐயாவுக்கு நீங்கள் இப்படி இப்படி ஜால்ரா போடுங்கன்னு எந்த மக்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களோ அப்படி ஸ்கிரிப்டை வச்சு போராடின மக்களுக்கும் இந்த சலுகை கிடைக்குமான்னு கேட்டால் உத்தரவாதம் கிடையாது. அதுக்கான முக்கிய காரணம் என்னன்னு சொல்றேன். டீ குடிக்கிற கேப்லயோ இல்லை வடை சாப்பிட்ற கேப்லயோ எந்த ஒரு இடத்துலையும் மேயர் பிரியா அவர்களும் சேகர் பாபு அவர்களும் இல்லை மு.க. ஸ்டாலின் அவர்களும் இந்த துறை பிரைவேட்டுக்கு கொடுக்கப்பட மாட்டாதுன்னு சொல்லவே இல்லை. இதையும் தெளிவுபடுத்திக்கோங்க. ஐயா நீங்க தான் எங்க சாமின்னு சொல்லும்போது கூட உங்களுக்கு தான் இந்த பணி நிரந்தரம்னு யாருமே சொல்லவும் இல்லை. ஆக்சுவலாக இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் முக்கியமாக போராடினாங்க. இது ரெண்டத்தை பற்றியும் வாயை திறக்கல, அதையும் தெளிவுபடுத்திக்கோங்க. அப்போ இந்த பிரைவேட் நிறுவனமான ராம்கி இந்த ப்ராஜெக்டை தொடங்கிட்டான்னு வைங்களேன், இந்த மக்களுக்கு தான் நாங்கள் இந்த வேலையை கொடுப்போங்கிறதுக்கான என்ன உத்தரவாதம் சார் கொடுப்பீங்க? அந்த உத்தரவாதத்துக்காக தானே இந்த மக்கள் 12 நாளாக போராடினாங்க. அவனுக்கு லாபம் முக்கியம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக சம்பளத்தை குறைச்சிருவான். சம்பளம் குறவுன்னா ஹிந்திக்காரனே உட்கார வச்சிருவான்ல. ஏன்னா இந்த ப்ராஜெக்ட் 1-2 ரூபாய் கிடையாது, 2363 கோடி ரூபாய்க்கான ப்ராஜெக்ட். ஸோ லாபத்துக்காக என்ன வேணாலும் பண்ணலாம், யாரை வேணாலும் பணியில் உட்கார வைக்கலாம். நம்ம மக்கள் இதே மாதிரி நடுத்தருவுலையும் நிற்கலாம். அப்போது இந்த 6 சலுகைகளும் யாருக்கு சார் போகும்? பிரைவேட்டுக்கு நீங்கள் இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க பிரைவேட் எம்ப்ளாயிஸ். அப்போ அவங்களுக்கு நீங்கள் எப்படி அரசு தரப்புல இருந்து சலுகைகளை கொடுக்க முடியும்? எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க பாருங்களேன். சில உடன்பிறப்புகள் இந்த நாடகம் கூட என்னன்னு தெரியாமல் நம்பிட்டு இருக்கு. கொஞ்சம் தலையை தட்டி ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஏன்னா அவங்க அப்பா நம்பினாதான் சோறுன்னு சொல்லி வச்சிருக்காரு. அதாவது ஒரு மிகப்பெரிய பேரணி, சத்தியமாக சொல்கிறேன். அதாவது அந்த போராட்டம் முந்தின நாள், அதாவது கிட்டத்தட்ட 12 நாட்கள போராட்டம் நடக்குது. அந்த போராட்டம் முடிஞ்சதுக்கப்புறமா இப்படி ஒரு காலையிலேயே ஒரு பேரணி நடக்குது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வாழ்த்து சொல்லி மக்கள், அதாவது தூய்மை பணியாளர்கள் எல்லாருமே ரோட் ஷோ மாதிரி வராங்க. ஃப்ரெண்டில் வந்து யார், சேகர் பாபு அவர்கள், மேயர் பிரியா அவர்கள், இவங்க எல்லாரும் வராங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்க்கும்போது உண்மையிலே என்னென்னா, ஏதோ இவர் வந்து மக்களுக்காக ஏதோ பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். சலுகைகளை கொடுத்துருக்காங்க. அந்த சலுகைகளில் அதாவது இந்த மக்கள் கேட்ட கோரிக்கை மொத்தமாக 2. அதில் வந்து முதல் முக்கியமான கோரிக்கை என்னென்னா, எங்களை வந்து நீங்கள் ப்ரைவேட்டுக்கு விற்கிறீங்க, ஸோ ப்ரைவேட்டேஷன் பண்ணக்கூடாது. ரெண்டாவது முக்கியமான கோரிக்கை என்னென்னா, எங்களுக்கான பணியை நீங்கள் நிரந்தரமாக பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்காக கோரிக்கையாக வச்சுருந்தாங்க.
நம்மளால் ஒரு 6 சலுகைகளை கொடுத்துருக்காரு. அந்த ஆறு சலுகைகள் என்னென்னா, அவங்களோட பிள்ளைங்க மேற்படிப்புக்கு போனால் அதுக்கான ஊக்கத்தொகை, அதுக்கடுத்து இவங்களுக்கான காப்பீடு ஆல்ரெடி ஒரு 5 லட்ச ரூபாய் இருந்துச்சு. அந்த காப்பீடு ப்ளஸ் அதுக்கு கூட ஒரு 5 லட்ச ரூபாய் சேர்த்து, அதாவது மருத்துவ காப்பீடு, ஏதாவது நோய் நொடிகள் வந்துச்சுன்னா அந்த காப்பீடு. அதுக்கடுத்தது இவங்க சுயதொழில் செய்கிறாங்க தொடங்குறாங்கன்னு வைங்களேன், அதுக்கு ஒரு 3 லட்ச ரூபா வட்டியுடன் கடன் உதவி, அதாவது மானியத்துடன் கடன் உதவி. அதுக்கடுத்தது இவங்க ஏதாச்சும் லைக் வந்து இப்போது பணியில் இருக்கும்போது துரதிருஷ்டவசமாக இறந்துட்டாங்கன்னு வைங்களேன், அப்போது அவங்களுக்கு ஒரு நிவாரணமாக 10 லட்ச ரூபாய். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 சலுகைகளை அறிவிச்சிருந்தார். ஆனால் இதில் எங்கேயுமே இந்த மக்கள் கோரிக்கை வச்ச பணி நிரந்தரமும் கிடையாது, ப்ரைவேட்டைசேஷன் பண்ண மாட்டோங்கிறதையும் மென்ஷன் பண்ணலை. எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, லீகலாக கேட்குறேன், சட்ட ரீதியாக கேட்குறேன், ஒரு அரசு, அதாவது இப்போது ஒரு சினாரியோ யோசிச்சுக்கோங்க. ராம்கி நிறுவனத்துக்கு கொடுத்தாச்சு, ஆல்ரெடி சைன் பண்ணியாச்சு, சினாரியெல்லாம் கிடையாது, ஆல்ரெடி சைன் பண்ணியாச்சு, கொடுத்தாச்சு. ராம்கி நிறுவனம் இந்த வேலையை நாளையிலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட லாபத்தை தான் பார்ப்பாங்க. ஏன்னா அந்த வீடியோவில் சொன்னது மாதிரி கிட்டத்தட்ட இந்த ப்ராஜெக்ட் வந்து 1-2 ரூபாய் ப்ராஜெக்ட் கிடையாது. 2363 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு இவங்க எடுத்திருக்காங்க. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவனோட நோக்கம் என்னவாக இருக்குன்னா ப்ராஃபிட், லாபம். லாபம் வரும்போது எப்படி இந்த மக்களுக்கு இவங்க இதுக்கு முன்னாடி வாங்கின 24,000 ரூபாய் சம்பளம் அரசுக்கிட்டேருந்து வாங்கினேன், மாநகராட்சிக்கிட்டேருந்து வாங்கின 24,000 சம்பளம் கொடுக்கப்படும்? எனக்கு இன்னொரு சந்தேகம் என்னென்னா, அது ஒரு 12-13,000 ரூபாய்க்கு வந்துருச்சுன்னு வைங்களேன், இந்த மக்களை தான் மறுபடியும் பணி அமர்த்த போகிறாங்கிறதுக்கான அஷூரன்ஸும் கிடையாது. அந்த உத்தரவாதம் தான் அவங்க கேட்டாங்க, அந்த உத்தரவாதம் கொடுக்கல, இது வரைக்கும் கொடுக்கப்படலை. தனியார் நிறுவனம் கொடுக்க மாட்டான், இவங்க கொடுக்கப்படலை. இங்கேயாச்சும் சங்கம் இருக்குது, அங்கே சங்கமும் இருக்காது இவங்களுக்கான போராடுறதுக்கு. சரி, அதை விட்டுருங்க. இவங்க தனியாருக்கு வேலைக்கு போயிட்டாங்கன்னு வைங்களேன், அதாவது இந்த மக்களே வச்சுக்கோங்க, இவங்க எல்லாருமே இவங்களுக்கு தான் பணி கொடுக்குறாங்கன்னே வச்சுக்கோங்களேன். இந்த மக்கள் எல்லாருமே அப்படியே ப்ரைவேட் ராம்கிக்கு கீழே வந்துட்டாங்க. அப்போ ராம்கி தான் இந்த ப்ராஜெக்ட் எடுத்திருக்காங்க. ராம்கி கீழே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக இவங்க எல்லாரும் யாருன்னா கவர்மெண்ட் ஒர்க்கர்ஸ் கிடையாது, ப்ரைவேட் ஒர்க்கர்ஸ். சம்பளம் கொடுக்குறது யார்? ப்ரைவேட், ராம்கி. ஸோ எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுறது யார்? ப்ரைவேட். ஒரு ப்ரைவேட்டுக்கு கீழே வேலை பார்க்குற மக்களுக்கு எப்படி ஒரு அரசு சலுகைகளை கொடுக்க முடியுங்கிற கேள்வி எனக்கு வருது. நான் ஒரு டிசிஎஸில் வேலை பார்க்குறேன், இல்லை ஒரு விப்ரோவில் வேலை பார்க்குறேன், ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறேன்னா, நான் இறந்தேன்னா, நான் தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு இன்சூரன்ஸ் போட்டிருந்தேன்னா எனக்கு ஒரு காப்பீடு வரும், ஒரு சலுகை இருக்குது. அந்த கம்பெனிலேருந்து எனக்கு வந்து பிஎஃப்லேயோ அதுலேருந்து எதாவது பிடிச்சி போட்டிருந்தாங்கன்னா என் குடும்பத்துக்கு சலுகைகள் இருக்குது, எல்லாம் இருக்குது. எப்படி ஒரு அரசால் ஒரு ப்ரைவேட்டுக்கு கொடுக்கப்பட்ட விற்கப்பட்ட ஒரு துறையில கீழே வேலை பார்க்குற மக்களுக்கு சலுகைகளை அள்ளி கொடுக்க முடியும்? ரெண்டாவது, அது சந்தானத்துக்கு ஒரு படம் உண்டு. அதாவது விமல் கேட்பார், இதெல்லாம் நம்புகிற மாதிரி இல்லையா? அதாவது என்னென்னா, புலி வந்துச்சு, ஆண் புலி வந்துச்சு, எங்கள் தாத்தா கொன்னுட்டாரு, அப்புறம் பெண் புலி இதாக இருந்துச்சு சொல்லிட்டு மடி பிடிச்சி அதை தான் நாங்கள் பாலாக குடித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது நம்புகிற மாதிரி இல்லையான்னு கேட்கும்போது, நம்பினாதான் சோறுன்னு சொல்லிட்டு தாத்தா சொன்னார், உங்களுக்கு நம்புறீங்களா இல்லையா அப்படின்னு. அதே மாதிரி தான் நம்பி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதே மாதிரி இந்த மக்களை முட்டாளாக்கி வச்சுருக்காங்க. இந்த பிம்பம், இந்த வெளி வேஷம்லாம் மக்களுக்கு புரியாதது வரைக்கும் புரியாத புதிராகவே இருந்துகிட்ருக்கு.
முடிஞ்ச அளவு இந்த ஷார்ட்ஸை சொன்ன விஷயத்தை நம்ம கொஞ்சமாக தெளிவுபடுத்தியிருக்கோம், கொஞ்சமாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். முடிஞ்ச அளவு இந்த மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், வெளியே மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. இது வந்து ப்ரைவேட்டைசேஷனுங்கிறது வந்து நம்ம ஆதரிக்கக்கூடிய விஷயம் கிடையாது. அரசு துறை அப்படியே ப்ரைவேட்டுக்கு போகணும்னா நாளைக்கு 10 வருஷம் 20 வருஷமாக எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. 10 வருஷம் முடியும் போது இன்னொரு 5 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கான பட்ஜெட்டை ஏற்றுவாங்க. அதே மாதிரி பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அது யாருக்கு நல்லது? ப்ரைவேட்டுக்கு தான் நல்லது, நம்ம அரசாங்கத்துக்கு நல்லது கிடையாது, நம்ம மக்களுக்கும் நல்லது கிடையாது. கடைசியில் சம்பளம் குறவு இந்த மாதிரி வரும்போது யாரும் அவன் பணி உட்கார வைக்க போகிறான்? ஆட்டோமேட்டிக்காக ஹிந்திக்காரன் உள்ள வந்துடுவான். ஹிந்திக்காரன் உள்ள வரும்போது இந்த மக்கள் ஆட்டோமேட்டிக்காக இன்றைக்கி எப்படி நடு ரோட்டில் நிற்கிறாங்களோ அதே மாதிரி தானே நடு ரோட்டில் நிற்பாங்க. எனக்கு அதானே சந்தேகம். இவங்கள தான் பணி நிரந்தரம் ஆக்க போகிறோங்கிறதுக்காக உத்தரவாதம் கொடுக்கல, அவன் கொடுக்க மாட்டான், அவனுக்கு கொடுக்கணும்னு ரைட்ஸும் கிடையாது ப்ரைவேட்டுக்கு, அதாவது ப்ரைவேட் நிறுவனமான ராம்கிக்கு. அப்போது அவன் வந்து சம்பளங்கிற ஒரு ப்ராஃபிட் மோட்டிவில் பண்ணும்போது அப்படி தான் பண்ணி ஆகணும் அவன் ப்ரைவேட்டாக டெண்டர் எடுக்கும்போது. ஏன்னா 2364 கோடி ரூபாய்க்கு டெண்டர் எடுத்திருக்கான். அப்படி பண்ணும்போது இவங்களுக்கு எப்படி இவங்க கேட்குற சம்பளத்தை கொடுப்பான்? இவங்களுக்கு எப்படி யூனியன் இருக்கும்? இவங்களுக்கு எப்படி போராட முடியும்? அப்போது ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்ச சம்பளத்துக்கு வெளி மாநிலத்திலேருந்து ஆட்கள் வந்துடுவாங்கல்ல. அப்போ இந்த மக்கள் நடு ரோட்டில் தானே நிற்கணும். அதுதானே, அதுக்காக தானே நம்ம பேசுகிறோம். பக்காவாக செட்டிங் பண்ணி ஒரு கூட்டத்தை கூட்டி இவங்களுக்கு, அதாவது இந்த மக்கள் எல்லாத்தையும் சப்ரஸ் பண்ணி ஒடுக்கி அவன் ஏதோ நாங்கள் நல்லது பண்ணிட்டோம், 6 சலுகைகளை கொடுத்துட்டோம் அப்படிங்கிறதுனால ஒரு பிம்பத்தை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதை உடைக்கணும். முடிஞ்ச அளவு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்கள் வட்டாரம். தூய்மை பணியாளர்களுக்காக நமக்கான குரல் முதற்கட்டமாக இருக்கும்னு நம்புகிறேன். அதுக்கான ஒரு மிகப்பெரிய மாற்றமாகவும் இருக்கும்னு நம்புகிறேன், விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.